பாசத்திற்குரிய அண்ணன் திரு வெங்கடேஷ் அவர்களின் அன்பு ஆணைக்கிணங்க அவருக்கு சார்பாக dindugal மாவட்ட செயலாளர் பாசத்திற்குரிய தம்பி கோட்டை அவர்கள் வந்து சாய்குண்டம் வந்திருக்கார். நம்ம திருக்குறிப்புத்தொண்ட நாயனார் திருமண மண்டபம் பிறந்தநாள் விழா மண்டபத்தை பார்வையிட்டு சாய்குண்டம் வந்திருக்கிறார். அவரை நம் குழுவின் சார்பாகவும் நமது என் சார்பாகவும் வருக வருக என வரவேற்று வாழ்த்தி வரவேற்கிறேன். அது மட்டுமல்லாமல் தம்பி dindugal மாவட்டத்தினுடைய செயலாளராக இருக்கின்றார். நாளைய தமிழகம் எங்கும் வரும் நமது இன சொந்த பந்தங்களை வரவேற்பதில் முன்னின்று அவரும் அதில் பங்கெடுத்து எல்லாரையும் வரவேற்க வேண்டும். அது நம் மாவட்டம். ஆகையால் தமிழகம் முழுவதும் மட்டுமின்றி உலகெங்கும் நம் வாழும் நம் சமுதாய சொந்தங்கள் எல்லோரையும் வரவேற்பதில் தம்பியும் சேர்ந்து இந்த பணியை வரவேற்று திருக்குறிப்புத்தொண்ட நாயனார் பிறந்த நாளிலான சித்திரை மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் அந்த குரு பிறந்தநாள் விழா கொண்டாடப்படுகிறது. தம்பி அவர்கள் நம்மோடு சேர்ந்து எல்லோரையும் வரவேற்க வேண்டும் என அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
நிகழ்ச்சி அகில இந்திய ராஜகுலத்து பேரவையின் சார்பாக அண்ணன் ஆணைக்கு இணங்கி dindugal மாவட்ட செயலாளர் கோட்டையாகிய நான் இன்று சண்முகவேல் ஐயாவை சந்தித்து நம் சமுதாய மக்களுக்கும் நம் சமுதாயத்தை ஆற்றக்கூடிய பணிகளுக்கும் மிகவும் நன்றியினை தெரிவித்து இந்த முதற்கண் விடைபெற்றுக் கொள்கிறேன். இப்ப சிறுகுன்றம் தொண்டு என்ற மண்டபத்தையும் மசிதேவா என்ற மண்டபத்தையும் அடிக்கல் நாட்டி பூமி பூஜை நடைபெற்றது. ஆகையால் அண்ணன் தேசிய சமூக நிகழ்ச்சியின் நிறுவன தலைவர் வெங்கடேசன் அண்ணன் அவர்களுக்கும் ஆணைக்கு இணங்கி dindugal மாவட்ட செயலாளர் கோட்டையை வரி தந்ததுக்கு மிக்க நன்றி. சரியாங்க?